ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. இந்த காலகட்டத்தை ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான அனுகூலங்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது, அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படணும் அப்படிங்கிறத பற்றின பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு மீன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களை, ஜூன் மாதம் மீன ராசியினருக்கு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாயால் குடும்பத்தில் வெட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல் ஏற்படலாம். ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் சில நாட்களுக்கு கூடுதல் முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 ராகு கேது பெயர்ச்சியில எந்தவித மாற்றமும் கிடையாது. மாதத்தினுடைய இறுதி பகுதியில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறுகிறது. ஜூன் மாதம் 2024 மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது சாதகமாகவும் சில கிரக பெயர்ச்சிகள் சாதகமற்ற நிலையிலையும் இருக்குங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அனுகூலமான புதன் பெயர்ச்சியானது ஜூன் மாதம் புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை தன்னுடைய நிலைகளில் பெயர்ச்சி அடைகிறார். அதாவது ஜூன் 1 முதல் 14 வரைக்கும் ரிஷப ராசியிலையும், ஜூன் 15 முதல் 29 வரைக்கும் மிதுன ராசியிலையும் ஆட்சி பெற்று ஜூன் 30 இருந்து கடக ராசியில சஞ்சாரமும் செய்கிறாங்க. அதே மாதிரி சாதகமான சுக்கிரன் பெயர்ச்சியானது ஜூன் 12 வரைக்கும் ஆட்சி பெற்று ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதே மாதிரி குரு பெயர்ச்சியானது ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்தில் இருந்து விடப்படுகிறாரு. இது உங்களுடைய முயற்சிகளுக்கு பெருமளவில் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த பெயர்ச்சியானது ஜூன் 1 முதல் மாதம் முழுவதுமே மேஷ ராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 ஜூன் மாதம் சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். குறிப்பிட்ட வகையில் சொல்லணும் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே இந்த விஷயங்கள் அனைத்துலேயுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. உடல் நலத்துல கவனமாக இருக்க பாருங்க. மன உளைச்சல் ஏற்படலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அலுவலக வேலையில முன்னேற்றம் ஏற்பட்டாலும் சில தடைகளையும் தாமதங்களையும் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்களை உங்களுக்கு இடையூறுகள் விளைவிக்கலாம். அதனால வேலையில உங்களுடைய முன்னேற்றம் தடைபெறலாம். அதனால கூடுதல் கவனமா செயல்பட பாருங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில வருமானம் சற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமாக நிகழக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல் பாதியில பார்க்கும் பொழுது செலவுகளும் பின்பகுதியில வருமானம் அதிகரித்தும் ஒரு கலவையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஜூன் மாதத்தின் நடுப்பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் வாரமும் மூன்றாவது வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சற்று நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியான திசையில செல்ல முயற்சி பண்ணலாம். பல்வேறு ஆதாரங்கள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இது உங்களுடைய நிதி சிக்கல்களை பெருமளவு குறைக்கும். அலுவலக வேலை செய்கிறவங்க மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் இவர்களிடமிருந்து ஆதரவு பெறுவாங்க. கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. தொழில் சம்பந்தமாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களும் நன்மையை தரும். சகோதர சகோதரிகளிடமிருந்து அன்பையும் ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. செவ்வாய் மேஷ ராசியில ஆட்சியாக அமர்வதால குடும்பத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அது எந்த விஷயம் அப்படின்னா மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய வருமானத்தை விட செலவுகள் 2 மடங்காக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திடீரென்று சில பெரிய செலவுகளை சந்திக்கும். அதே மாதிரி மாதத்தினுடைய கடைசி பகுதிகள்லையும் இதே நிலை உங்களுக்கு தொடர ஆரம்பிக்கும். அந்த செலவுகளை சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க முயற்சித்தாலும் நிதி பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் இந்த நிதி பிரச்சனை மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் சற்று குறையலாம். ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதியும் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது முதல் வாரமும் நான்காவது வாரமும் உங்களுக்கு நிதி தொடர்பான பிரச்சனைகள் அதிக அளவில் இருக்கும். நீங்கள் அந்த நிதி பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையிலையும் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீரென்று நீண்ட தூர பயணம் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணத்தின் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உறவினர்களின் புறக்கணிப்பு காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தமாக இருப்பீங்க. உறவுல சில பிரச்சனைகள், மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் எந்த காரியத்தையுமே முன்னின்று செய்ய ஆசைப்படுவீங்க.
இருப்பினும் நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தாலும் எடுத்த முடிவில் மாறாதவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அனைத்து வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறு பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்தில் வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் ஒரு நிம்மதி, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. எல்லா முயற்சிகளுமே வெற்றி ஆகுமான்னு கேட்டால் சில முயற்சிகள் தடைகள் ஆகலாம், சில முயற்சிகள் வெற்றி பெறலாம். அதனால் தடை வந்தாலும் முயற்சிகளில் வெற்றி வந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அதை நினைத்து கவலைப்பட வேண்டாங்க. வெற்றியாகட்டும் தோல்வியாகட்டும் உங்களுக்கு இரண்டுத்துல இருந்துமே அனுகூல நன்மை பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையால் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரத்து சற்று அதிகரித்து காணப்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பகுதியில் பண வரவு சற்று குறைவாக இருக்கும். பண நெருக்கடியில் நீங்கள் சிக்கி கொள்ள நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக தாங்க நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குறதும் பாதுகாப்பாக வைக்கிறதும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சகோதரர் வகையில் உதவி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த சூழ்நிலையிலையுமே மனம் தளராம விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்ய பாருங்க. அதே சமயம் வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டை விட்டு வெளியில தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். அதே மாதிரி கடன் விவகாரங்கள்ல கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உப தொழில் தொடர்பான காரியங்கள்ல சிறிது தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி தொழில் தொடர்பான அலைச்சல், தொழில் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் தடை தாமதம் இல்லாமல் எந்தவித இடையூறும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களினுடைய தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு மன அமைதியை தருங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
எந்த நிலையிலையுமே மனம் தளராமல் காரியங்களை செய்து முடிக்க வேண்டியது வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வாக்குறுதிகளை தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்கள் யாருக்குமே உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த கடைசி 20 நாட்கள் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு அதீத அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்க பெறும், காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக குடும்பத்தில் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பண நெருக்கடி குறைய ஆரம்பிக்கும்.